Top News.
மருத்துவமனையில் எதிர்ப்பை தெரிவித்த ஜெயலலிதா, அப்பல்லோ நிர்வாகத்தை மிரட்டிய சசிகலா, வெளியானது உண்மை தகவல். அதிமுகவின் பொதுச் செயலாளரும் மற்றும் தமிழக முன்னாள் முதல்வருமான ஜெயலலிதாவின் மரணம் தொடர்பான மர்மங்கள்தான் தற்போது அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் பிரபலங்கள் என பலர் பேசி வருகின்றனர். இந்நிலையில் பிரபல நாளிதழ் ஒன்று ஜெயலலிதா மரணம் தொடர்பாக அப்பல்லோ அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டதாகவும் அவர்கள் கூறிய தகவல்கள் இதுதான் என்றும் வெளியிட்டுள்ளது. அதில் ஜெயலலிதாவை பிரதாப் ரெட்டியின் மருமகன் விஜயகுமார் தான் மருத்துவமனையில் அனுமதித்ததாகவும் அப்போது பாத்ரூமில் விழுந்துவிட்டதாகவும் இதனால் அவர் மயக்க நிலையில் இருந்ததாக சேர்க்கை குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மரணம் நேரிட்டால் பிரேத பரிசோதனை செய்ய வேண்டியிருக்கும் என்பதால் அதை தவிர்க்கும் நோக்கத்துடன் எம்எல்சி பதிவு செய்யவில்லை. சேர்க்கப்பட்ட போது மயக்க நிலையில் இருந்தவருக்கு பதினைந்து நாட்களுக்கு பிறகே சிடி ஸ்கேன் எடுத்துள்ளனர் என்ற தகவலையும் வெளியிட்டுள்ளது. லண்டனிலிருந்து வந்த மருத்துவர் ரிச்சர்ட் முதல் முறை ஜெயலலிதாவை பார்த்தபோது ஜெயலலிதாவை சிகிச்சைக்காக லண்டனுக்கு கொண்டு செல்லலாம் என அப்பல்லோ நிர்வாகத்திடமும் சசிகலாவிடமும் சொல்லியுள்ளார். ஆனால் சசிகலாவோ இதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது. இதே வார்த்தையை ஜெயலலிதாவிடம் மருத்துவர் ரிச்சர்ட் கூறிய போது அவர் மறுப்பு தெரிவிக்கவில்லை என்றும் அப்போது இருந்த கட்டத்தில் சசிகலாவை மீறி எந்த முடிவும் எடுக்க முடியாத சூழல்தான் அங்கு நிலவியதாகவும் தெரிவித்துள்ளது. நவம்பர் மாதத்தில் ஜெயலலிதாவின் உடல் நல முன்னேற்றத்தை பார்க்க டெல்லி எய்ம்ஸ் மருத்துவர்கள் விரும்பிய போது அனுமதி கொடுக்கப்படவில்லை. அதே போன்று ரிச்சர்டின் வருகைக்கும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. இதற்கு எல்லாம் காரணம் சசிகலா தான் என்றும் கூறப்படுகிறது. டிசம்பர் மூன்றாம் தேதி வந்த டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை மருத்துவர் லாண்டன் ஜெயலலிதாவை சந்தித்து தினமும் ஒரு முகத்தை மட்டும் பார்த்து கொண்டே இருக்கக்கூடாது, உங்களுக்காக பலர் வெளியில் நிற்கின்றனர், அவர்களையும் பார்க்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இந்த விஷயம் சசிகலாவுக்கு தெரிய வர உடனே அதிகாரிகள் மற்றும் அப்பல்லோ நிர்வாகத்தையும் விளாசி இருக்கிறார் சசிகலா. ஜெயலலிதாவால் ஆக்டிவாக செயல்பட முடியாது என்ற நிலையில் அதிகாரங்கள் பலவற்றையும் வலியுறுத்தி சசிகலா விவாதம் செய்துள்ளார். இதனால் தனது முக பாவனைகளால் எதிர்ப்பை காட்டியிருக்கிறார் ஜெயலலிதா. இந்த அழுத்தத்தின் காரணமாகவே ஜெயலலிதாவுக்கு கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.
Top News.